எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவுக்கும் அர்ச்சனாவுக்கும் நடுவில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் கான்வர்சேஷன் வந்து போச்சு. அதில் எப்படிலாம் வந்து கேம் ஆடிட்டு இருக்கோம், ஸோ எந்த மாதிரி வந்து நிகழ்வுகளில் போகுது அப்படிங்கிறத ரெண்டு பேரும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவங்களுடைய பர்சனல் வந்து ஷேர் பண்ணாங்க. குறிப்பாக வந்து விசித்ராவுக்கு காரில் தனியாக அவங்க ட்ரைவ் பண்ணிட்டு ஓட்டுறது பிடிக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அர்ச்சனாவும் வந்து எனக்கும் வந்து கார் ஓட்டுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து கார் வந்த பிறகு தான் என்னுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போச்சு. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும் பொழுது நான் கார் எடுத்துகிட்டு ஒரு லாங் ட்ரைவ் போய் பாண்டிச்சேரி வரைக்கும்லாம் நான் வந்து போயிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ரிலாக்ஸாக இருக்குன்னொடனே நம்ம விசித்ரா தான் சொல்கிறாங்க, அந்த மாதிரி எனக்கும் அப்படி தான், கொஞ்சம் ரொம்ப டிஸ்டர்பாக இருந்ததுன்னா நான் பாட்டு பாண்டிச்சேரி போயிடுவேன், நானும் அங்கேருந்து ஒரு 2-3 நாள் மெடிடேஷன்ஸ்லாம் வந்து பண்ணிட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி பர்சனல் பற்றி பேசுகிறாங்க. அடுத்து கேம் பற்றி பேசும்பொழுது விசித்ரா தினேஷை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் நல்லா பாயிண்ட் எடுத்து வைக்கிறதுல இந்த வீட்லேயே ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று வந்து விஜய் அர்ச்சனா, இன்னொன்று வந்து தினேஷ். ஸோ தினேஷ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லாங்குவேஜ் தான் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, மற்றபடி வந்து பாயிண்ட்ஸ் கரெக்டாக தான் இருக்கும். நீ வந்து ரொம்ப சூப்பராக வந்து பண்ணுற அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எனக்கு வந்து எல்லோரும் என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு சண்டை போட்டிருக்காங்க, உடனே போய் பேசி ஒரு ஃபேக்காக வந்து இவங்க வந்து கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து பேசுகிறாங்க. பட் அது வந்து நான் கிடையாது, நான் எப்பயுமே ஒரு சண்டை போடுவேன். சண்டை போட்ட பிறகு அதில் ஐயோ உனக்கு ஹர்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே எனக்கு வந்து அந்த ஒரு ஃபேக்னஸ்லாம் அது கிடையாது, நான் ரியலாக தான் இருக்கேன் அப்படின்றது அது வந்து தினேஷுக்கு வந்து கொஞ்சம் பிடிக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சொன்னார் மேடம், உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க முடியுது. அப்போ தான் சொல்கிறாங்க விசித்ரா, அந்த மாதிரி தினேஷ் கூட எனக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் வந்து உட்காந்து பேசணும்னு ட்ரை பண்ணால் கூட அவர் வந்து அதை முகம் கொடுத்தே பேச மாட்டார், ஒரு மாதிரி வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறார் அப்படின்னோடனே அர்ச்சனா வந்து அந்த இடத்துல ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட் வந்து வச்சாங்க. அது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது, ரெண்டு பேருக்கும் வந்து ஈகோ இஷ்யூஸ் தான். ஸோ மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஈகோனால தான் வந்து பேசிக்க மாட்டீங்க, அதெல்லாம் தூக்கி போட்டு நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நான்லாம் ஈகோ கிடையாதுங்க, அது தினேஷுக்கு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை ஒத்துக்க மாட்றாங்க, அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாங்க விசித்ரா. ஸோ அக்செப்டன்ஸ் அவங்களுக்கு இல்லை அப்படின்றதுனால அப்படி தான் இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான், ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பயங்கரமான ஒரு கிரெட்ஜ் இருக்குது அப்படிங்கிறத அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அங்கே வந்து சொல்லி அதை அடையாளப்படுத்தின விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் விக்ரமுடைய கேம் பிளே ரெண்டு பேரும் வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க. அதாவது எப்படின்னா, விக்ரம் வந்து ஒரு நல்ல ஸ்மார்ட்டான பிளேயர். விசித்ரா சொல்கிறாங்க, நீங்கள் விஜயவர்மாவுக்கு வந்து பார்த்தோன்னா அவன் தான் வந்து ஸ்டார் கொடுத்தான், ஆனால் அவனையே அவன் வந்து கேமுக்காக காலி பண்ணி டிக்கெட் ஃபைனல் அவன் வாங்க முடியாதுன்றதுக்காக அவனை தூக்கி போட்டு நாமினேஷன் பண்ணல, பட் அவனை வந்து தூக்கி போட்டு அவன் ஒரு கேம் ஆடுறான் பார்த்தியா, அவன் வந்து ரொம்ப சுயநலமான ஒரு பிளேயர் தான், அவனை எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் அவன் வந்து தன்னை ஸ்டாண்ட் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எல்லாத்தையும் கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்கான், கேம் நல்லா விளாட்றான், வாய் மட்டும் தான் அவனுக்கு இல்லை அப்படின்னு விசித்ரா சொல்லும் பொழுது அப்போ நம்ம அர்ச்சனா சொல்கிறாங்க, ஆமாம் கரெக்டு தான், ஏன்னா அவன் ரொம்ப ஸ்மார்ட்டுங்கிறது நானும் சொல்கிறேன், ஏன்னா நான் அவனை பலியாடுன்னு சொன்னது அவனை ஹர்ட் பண்ணி அங்கே வந்து அழுது ஒரு மாதிரி கிரியேட் பண்ணவன் அவனை எல்லாருமே எப்படி ஸ்டாம்ப் பண்ணுறாங்க, அப்போல்லாம் வந்து அவன் வந்து ஃபீல் பண்ணவே மாட்றான். ஸோ அவன் ஒரு நல்ல ஒரு கேம் ஆடுறான். ப்ளஸ் அவன் வந்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஒன் சைடடாக ஒரு கேம் வந்து ஆடிட்டு இருக்கான். மாயா அண்ட் பூர்ணிமா சைடில் இந்த சைடு வந்து அவன் வரமாட்றான். ஸோ அதனால தான் அவன் சேஃபாக இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தான். இந்த வாரம் அவனை மாற்றிக்கிட்டான், வச்சு செய்ய போகிறாங்க அவனை அப்படின்ற மாதிரி விக்ரமுடைய கேமையும் அவங்க வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. ஸோ விசித்ரா அதை வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எதுக்கு இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு நாள் ரொம்ப டவுன் ஆகிட்டு இருக்கும் பொழுது இவங்க அப்ளை பண்ணியிருந்தாங்க போல தெரியுது. அதுக்கடுத்து இவங்க வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அடுத்து விட்டாங்க போல். அதுக்கடுத்து அவங்களா தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு சொன்னேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த ஷோ வந்துட்டு நான் கண்டிப்பாக வந்து பண்ணுறேன். பட் டைட்டில் வின் பண்ணுறதுக்காக ரொம்ப தூரம் இறங்கிலாம் நான் வந்து கண்டிப்பாக ஃபைட் பண்ண மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருமே என்னை வந்து பார்க்குறப்ப எல்லாரும் கை தட்டணும், டைட்டில் வந்து நான் போய் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போய் வாங்கக்கூடாது அப்படின்றத நான் இப்பயும் குறியாக இருக்கேன். அதனால தான் நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கேம் வந்து எல்லாரும் கூடயும் டெவலப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம நினச்சிட்டு இருந்தோம் அர்ச்சனா வந்து மாயா கூட சேர்ந்துட்டு பூர்ணிமா கூட சேர்ந்துட்டு அவங்க ஒரு கேம் விளாட்றாங்க அப்படின்ட்டு. அவங்க அந்த ஒரு வாரம் கத்திட்டு இருந்தாங்களே அர்ச்சனா, அந்த அர்ச்சனா நான் கிடையவே கிடையாது. என்னுடைய உண்மை முகம் வந்து இதுதான். நான் கப்பு ஜெயிக்கும் போது எல்லாரும் வந்து என்னை சேர்த்து பாராட்டி தான் ஜெயிக்கணும், அப்படின்னா எனக்கு கப்பே தேவையில்லை, எனக்கு அடையாளம் தான் வேணும், அங்கீகாரம் தான் வேணும், அது கிடைச்சாலே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓப்பனாக எனக்கு கப்பு மேலாம் நம்பிக்கை கிடையாது அப்படின்றத ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அப்படி ஆடினாலும் அதை நியாயமாக ஜெயிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே விசித்ரா வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நல்லா சூப்பராக கான்வர்சேஷன். அப்புறம் காருக்குள்ளேருந்து அவங்க வந்து எந்த எமோஷனாலும் காரில் தான் காட்டுவேன், கத்துறது அழுகுறது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நல்லா பியூட்டிஃபுல்லாக இருந்தது அந்த கான்வர்சேஷன் அப்படிங்கிறது தான். விசித்ரா அது கொடுத்த அந்த ஒரு ரியாக்ஷன்ஸு, விசித்ரா வந்து அவங்களுக்கு கொடுத்த அந்த கைடன்ஸு. ஏன்னா விசித்ரா ரொம்ப தனிமையில் ஃபீல் பண்ணாங்க, தனியாக போய் உட்காந்துக்கிட்டாங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. அப்போ அர்ச்சனாவே நல்லா எஃபர்ட் போட்டு அவங்ககிட்ட பேசி அவங்ககிட்ட இருக்க கிளாரிட்டி வாங்கி கொஞ்சம் அவங்க வந்து பேசினோடனே இப்போ எப்படி வந்து பிரதீப்பும் விசித்ரா பேசும்போது ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும்ல, அதே மாதிரி ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து இப்போ வந்து ஃபீல் ஆச்சு ரெண்டு பேரும் பேசினது அப்படிங்கிறது தான். ஸோ விஜய் அர்ச்சனா தெளிவாக இருக்காங்க. அவங்க நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இந்த கேமில் அவங்க கொஞ்சம் தடமாறி போயிட்டாங்களேன்ட்டு. கேமில் தடமாறல, அவங்க வந்து அந்த மாதிரி கேம் விளையாட விரும்பலை, அட்டாக் பண்ணுற கேம். அவங்க வந்து காலிலே விழுந்துட்டேன் அப்படின்ற அந்த கேம் தான் சரியா. ஸோ எப்படி அது வந்து டைமென்ஷனை மாற்றுதோ இல்லை எப்படி கொண்டு போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.